ஹாய், வணக்கம். நான் Dr.Mohana Sundaram பேசுகிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன் நான். அப்படி நல்லா இல்லைனாலும் எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய பதிவுகளை தொடர்ச்சியாக போடணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். நான் இங்கே நிறைய பேரை சந்திக்கும் பொழுது எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நேரம் சரியில்லை, நிம்மதி இல்லை, ஏ எனக்கு நல்ல நேரமே வரலை, ஏதோ இருக்கிறோம் அப்படின்றது தான் புலம்புறாங்களே தவிர தொண்ணூறு சதவீதமான மனிதர்கள் இதைத்தான் சொல்கிறாங்க. அப்படியே வந்து நான் நல்லா இருக்கிறேன்னு சொன்னாலும் அது உதட்டளவு தான் சொல்கிற மாதிரி எனக்கு தெரியுது. பெரும்பாலான மக்கள்கள் இதை கடந்து தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்கும் பொழுது நம்ம மனித இனம் வந்து ஒரு சில அடிப்படையான விஷயங்களை ஆரம்பத்தில் இருந்தே நம்மளுக்கு யாருமே அந்த ட்ரைனிங் கொடுக்கறது கிடையாது அப்படின்றது மட்டும் தெரியுது. இதை கடைசி வரலும் சாகும் வரையிலுமே அதை கற்றுக்காமல் நம்ம போயிடுவோமோ அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் பயம் இருக்குது. அடுத்த மனித இனம், அடுத்த ஜென்ரேஷன் எப்படி வருவாங்கன்றதே ஒரு பயத்தில் தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி என்னுடைய அனுபவத்தை உங்களுக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதனால் இன்றைக்கி இந்த விஷயம் உங்களுக்கு தேவையில்லாத மாதிரி இருக்கலாம். ஆனால் பின்னாளில் ஒரு நல்ல மனிதனாக மாற்றுவதற்கு இது கண்டிப்பாக ஒரு பக்கபலமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதனால் ஒரு பர்சன்டேஜ் கூட வீழ்ச்சி அடைய மாட்டார்கள், எழுச்சி தான் அடைவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய தொடர்ச்சியான வீடியோக்கள் போடணும் அப்படின்னு நினைக்கிறேன்.